இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்லை. அதனால என் நெஞ்சில் குடி இருக்கும் ஒட்டுமொத்தமானவங்க எல்லாருக்கும் என்னோட உயிர் வணக்கங்கள்.
தமிழக அரசியலே அதிர்ந்து பார்த்த மாநாடு. ஒட்டுமொத்த அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் வாயை பொளந்து வியந்து பார்க்க வச்ச மாநாடு. இந்த மாநாட்டுக்கு முன், இந்த மாநாட்டுக்கு பின் அப்படின்னு தமிழக அரசியலையே பிரிச்சு பார்க்கக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்திய மாநாடு. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அந்த மாநாடு நடக்கிற வரைக்கும் விஜயை எல்லாரும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. விஜயெல்லாம் மேடை ஏறி எங்க பேச போறாரு, அவர்லாம் அரசியலுக்கு லாய்க்கியே கிடையாது, அவர் ஏதோ வெட்டியா பொழுதுபோக்குக்கு பேச்சு பேசிட்டு இருக்காருப்பா, அவர் நடிக்கிற படம் மாதிரி நினைச்சிட்டாரா இந்த அரசியலை, இப்படியெல்லாம் எதிர்கட்சிக்காரங்க பேசின பேச்சை எல்லாத்தையுமே ஒரே நிமிஷத்துல சுக்கு நூறாக்கிய நாள் தான் அக்டோபர் இருபத்தி ஏழு விக்கிரவாண்டியில நடந்த தளபதி விஜய் கட்சியோட மாநாடு. சரி, அதுதான் நடந்து முடிஞ்சு இவ்வளோ நாளாச்சே, இப்ப எதுக்கு அந்த பத்தின பேச்சு அப்படிதான் நினைக்கிறீங்க. மாநாடு நடந்து முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனா இதே மத்த கட்சிக்காரங்களா இருந்தா மாநாடுன்னு ஒண்ணு நடந்துச்சு, நாங்களும் பேசணும், நீங்களும் பாத்தீங்க, கை தட்டினீங்க, சிரிச்சிங்க, ரசிச்சிங்க, போனோம் வந்தோம் அப்படின்னு முடிஞ்சிருக்கோம். நம்ம தளபதி விஜய் அவர்கள் அந்த மாநாட்டுக்கு இடம் கொடுத்த விவசாயிகளின் குடும்பத்தை ரொம்பவே பெருமைப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்க எல்லாத்தையும் வரவழைச்சு வயிறார சோறு போட்டு அழகும் பார்த்திருக்காரு. விக்கிரவாண்டியிலிருந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேர் விஜயோட கட்சி ஆபீஸ் இருக்கிற இடமான பனையூருக்கு வரவழைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த விவசாயிகள் குடும்பம் எல்லாருமே வி சாலையிலிருந்து கிளம்பும் போது நிறைய மீடியாஸ் அங்கிருந்து அவங்கள பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவ்வளோ நாளா இந்த மாதிரி ஒரு ஊர் இருக்கு, அந்த இடத்துல இவ்வளோ பெரிய இடம் இருக்கு அப்படின்னு நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா விஜய் முதல் முதல்ல இங்க மாநாடு நடத்தினதுக்கு அப்புறம் கூகுள்ல போய் விஜய் மாநாடுன்னு போட்டாவே எங்க ஊர் தான் முதல்ல வருதாமே, இது எங்க ஊருக்கு கிடைச்ச பெருமை இல்லையா அப்படின்னு ரொம்பவே பெருமைப்படுத்தி சந்தோஷமா பேட்டி கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, விஜய் இந்த நிகழ்ச்சியில மாநாட்டுல ரொம்பவே அருமையா ஒத்துழைச்சு வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே தங்க மோதிரம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டுக்காக இடம் கொடுத்தாங்களே விவசாயிகள், அவங்க எல்லாத்துக்கும் பத்தாயிரம் ரூபாய் ரொக்க காசும் கொடுத்திருக்காரு. இதே மத்த கட்சிக்காரங்க இதை செஞ்சிருந்தாங்கன்னா ஊரு ஃபுல்லா என்ன, தமிழகம் ஃபுல்லாவே பேனர் அடிச்சு இந்நேரத்துக்கு ஒட்டி இருப்பாங்க. ஆனா விஜய் செஞ்ச இந்த செயலு ஒரு மீடியாவை கூட அவர் அழைக்க கிடையாது. தனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், இந்த கையில கொடுக்கிற தானம் இந்த கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர் தான் நம்ம தளபதி விஜய் அவர்கள். சரி, கட்சி மாநாடு தான் முடிஞ்சிருச்சே, இவ்வளவு நாள் கழிச்சு விஜய் எதுக்கு இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டா, அந்த கட்சி மாநாடு முடிஞ்ச நேரத்துல எதிர்கட்சிக்காரங்கள்ல நிறைய பேரு என்ன மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா, யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை விஜய் இங்க வந்து படத்துல நடிக்கிற மாதிரி ஆவேசமா பேசி நடிச்சுட்டு போயிட்டாரு. இதுல எந்த ஒரு முன்னுரையும் இல்லை, எந்த ஒரு முடிவுரையும் இல்லை. இந்த மாநாட்டுக்காக எத்தனை பேரு எத்தனை நாள் ரா பகலா வேலை செஞ்சிருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஒரு நன்றிங்கிற வார்த்தையாச்சும் அவர் சொன்னாரா? அவர் பாட்டுக்கு வந்தாரு, பேசினாரு, கேரவன்ல ஏறி போய்கிட்டே இருந்தாரு. நன்றி கெட்ட விஜய்ப்பா, ஒருத்தர் கூட நன்றின்னு வாயால கூட சொல்லலப்பா அப்படின்னு நிறைய பேரு ஏன் வாயி ஏன் உருட்டு அப்படின்னு ஏகப்பட்ட வசப்பேச்சுகள் பேசிட்டே இருந்தாங்க. இப்போ விஜய் செஞ்சிருக்க இந்த செயல் எல்லாமே அந்த எதிர்கட்சிக்காரங்க பேசுனதுக்கு எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. எதிர்கட்சிக்காரங்க பேசுங்காடு தான் விஜய் இப்படிலாம் செஞ்சாரா அப்படின்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இந்த நிகழ்ச்சி ஆக்சுவலா விஜய் மாநாட்டுக்கு முன்னாடியே நடக்க வேண்டிய நிகழ்ச்சி. ஆனா விஜய் அவர்கள் தான் மாநாடு ஃபர்ஸ்ட் சக்சஸ்ஃபுல்லா முடியட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு கண்டிப்பா நான் விருந்து வைப்பேன் அப்படின்னு முன்னாடியே பேச்சுவார்த்தைகள் போனதா விஜய் கட்சிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இந்த கௌரவப்படுத்துற நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அங்க வந்த மக்கள் எல்லாரும் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னா, எங்க ஊர்ல இந்த மாதிரி நிறைய மாநாடுகள் நடந்திருக்கு, நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு, இதே போல எங்க கிட்ட வந்து எங்களோட நிலம்லாம் வாங்கியிருக்காங்க. ஆனா மாநாடோ நிகழ்ச்சியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களை அவங்க திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. ஆனா தளபதி விஜய் அவர்கள் எங்களை கூப்பிட்டு வயிறார சோறு போட்டு எங்களை இந்த அளவுக்கு கௌரவப்படுத்தியிருக்காரு. ஒரு தலைவருக்கான எல்லா தகுதியும் விஜய் அவர்கள் கிட்ட இருக்குது அப்படின்னு மனதார வாழ்த்திட்டு போயிருக்காங்க. என்ன தேர்தல்ல வின் பண்ண வச்சீங்கன்னா நான் அதை செய்வேன், நான் இதை செய்வேன் அப்படின்னு பொய்யான தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்து வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு ஜம்பமா ஊருக்குள்ள ஊர்வலம் வந்துட்டு இருக்க அரசியல்வாதிகளுக்கு நடுவுல தளபதி விஜய் அவர்கள் செஞ்சிருக்க இந்த செயல் விஜய் அவர்களுடைய கட்சியான தமிழக வெற்றி கழகத்தை கண்டிப்பா வெற்றி பெற செய்யுங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. தளபதி விஜய் அவர்கள் ஒரு நடிகரா சக்சஸ் ஆயிட்டாரு. ஒரு அரசியல்வாதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சக்சஸ் ஆவாரா, சிஎம் ஆவாரா, அவரை வெற்றி பெற செய்வீர்களா? உங்களோட பொன்னான கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல வரேன். நான் உங்க வாயடி பெத்தப்புல தேவி.